கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மனிதன் மட்டும்தான் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகிறான் என்பதல்ல, மனித சமூகத்தை தாண்டி இந்த உலகத்தில் உயிருள்ள அனைத்துமே அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகின்றன. உயிருள்ளவை என்றல்ல, நம்முடைய கண்களுக்கு உயிரில்லாமல் எவைகளெல்லாம் தெரிகிறதோ, கல் இது போன்ற வஸ்துக்கள், அதே போல மரம், செடி, கொடி இவைகளுக்கெல்லாம் உயிர் இருப்பதாக சொல்லப்படும். இவை எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. அனைத்துமே அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகிறது. அனைத்துமே அவையவைகளுக்குரிய அந்த முறையை ரப்பிடமிருந்து கற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறது, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து புகழ்கிறது, அல்லாஹ்வை தொழுகிறது. அல்லாஹ் சொல்லித் தருகிறான், அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி, வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்துமே. அதே போல வத்தய்ரு சாஃபாத்தின் குல்லும் கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹஹு, வானங்கள் பூமியில் உள்ள யாவும், அதே போல இறக்கைகளை வானத்தில் விரித்த நிலையில் பறந்து செறியக்கூடிய பறவைகளும் நிச்சயமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது என்பதை நபியை நீங்கள் பார்க்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அனைத்துமே தஸ்பீஹ் செய்கிறது, அனைத்துமே ரப்பை புகழ்ந்து துதிபடி துதிபாடி கொண்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லித் தருவான், அலம் யரவு இலா மா ஹலகல்லாஹு மின் ஷையின் யதஃபய்யஉ ظிலாலுஹு அனில் யமீனி வஷ்ஷமாயிலி சுஜ்ஜதன் லில்லாஹி வஹும் தாஹிரூன். அல்லாஹ் படைத்த பொருட்கள் அனைத்துமே அதே போல அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்வதற்காக வேண்டி அதனுடைய அந்த பொருளின் நிழல் வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போதெல்லாம் அல்லாஹ்வை சுஜூது செய்து வணங்கி வழிபடுகிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பொருளினுடைய நிழல், இப்ப அந்த மஸ்ஜித் இருக்குது, சூரியன் இதன் மீது பட்டவுடன் ஒரு நிழல் ஒரு பக்கம் விடும், இந்த பக்கம் விடும். சூரியன் இங்கிருந்து இங்க அங்கிருந்து இங்க மாறும்போது இந்த நிழல் அங்க போயிடும். அப்ப வலதுபுறமும் இடதுபுறமும் அந்த நிழல் சரிவது இருக்கிறதே, இது இறைவனை சுஜூது செய்து வழிபடுகிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி அகிலத்தில் இறைவனை தொழாத எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இந்த மனிதன் தான் இறைவனை தொழுது வணங்குவதில், இறைவனை தஸ்பீஹ் செய்வதில் ஆக பின்தங்கி இருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். மனித சமூகம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, இந்த மனிதனுக்கு நான் எல்லாமே கொடுத்திருக்கிறேன், இந்த உலகத்தில் அனைத்துமே அவனுக்கு கொடுத்திருக்கிறேன், அனைத்துமே அவனுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னை தஸ்பீஹ் செய்வது, தொழுவது, அதே போல எனக்கு கட்டுப்பட்டு நடப்பது, எனக்கு நன்றி செலுத்துவது, இந்த விஷயத்தில் மனித சமூகம் தள்ளி நிற்கிறது. வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வினுடைய அருள் வளங்களை எண்ணி பார்க்க முடியாது. இன்னல் இன்சான லதலூமுன் கஃபார், மனித சமுதாயம் நன்றி கெட்ட சமுதாயமா இருக்குது அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய நியாமத்துக்களை எல்லாம் மனித சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. சூரிய வெளிச்சம், உணவு, அது இதுன்னு சொல்லி அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டு இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இந்த மனிதன் இருக்கிறான். நன்றி கெட்ட சமூகமாக இந்த மனித சமூகம் திகழ்கிறது. எனக்கு, அதாவது அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட சமூகமாக சமூகமாக திகழ்கிறது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்கள், இந்த சூரியன் மறைகிறது அல்லவா, கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறது. அப்படி மறையும் பொழுது அத்ததுரூன ஐன தத்ஹபு ஹாதிஹி ஷம்ஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க, இந்த சூரியன் எங்கே செல்கிறது தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த சூரியன் எங்கே செல்கிறது? சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள். அப்ப சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, அல்லாஹு ரசூலுஹு ஆலமு, அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் நாயகம், எங்களுக்கு தெரியாது. சூரியன் எங்க போகுதுன்னு எங்களுக்கு என்ன தெரியும், நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால இன்ன ஹாதிஹி ஷம்சு தஜ்ரி ஹத்தா தன்தஹிய தஹ்தல் அர்ஷி ஃபதஹர்ரு சாஜிதத்தன், அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழே சுஜூது செய்வதற்காக அது செல்கிறது. பின்பு அப்படியே சுஜூதில் இருக்குமா. இங்க கிழக்கில் உதிச்சு மேற்குல போன உடனே அப்படியே சுஜூதில் விழுந்து விடும், சுஜூதிலேயே இருக்கும். பிறகு அல்லாஹ்வினுடைய ஆணையை எதிர்பார்க்கும். அல்லாஹ் நம்மிடத்தில் ஏதாவது சொல்லுகிறானா, உத்தரவு போடுகிறானா அப்படின்னு எதிர்பார்க்கும். என்ன உத்தரவு? நீ மீண்டும் வழமை போல் செயல்படு என்றால் அது மீண்டும் கிழக்கு வந்து கிழக்கு பக்கமா உதிக்குமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ வழமை போன்று செயல்படு என்று உத்தரவிடுவான். அது சென்று மறுபடி கிழக்கிலிருந்து உதயமாகும், மேற்கே மறையும். அப்படி மறைந்து சுஜூதில் விழுந்துவிடும். அல்லாஹ்வின் கட்டளை எதிர்பார்க்கும். அல்லாஹ் சொல்வான், நீ மீண்டும் வழமை போன்று செயல்படு, கிழக்கே இருந்து உதித்துக் கொண்டிருக்கும். ஒரு நாள் வரும், அப்பொழுது சூரியனை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நீ வந்த வழியாக திரும்பி சென்று விடு. அப்ப மேற்கிலிருந்து அந்த சூரியன் உதயமாகும். அப்ப மேற்கிலிருந்து சூரியன் உதயமானால் இந்த உலகம் அழியும் அடையாளங்களில் பிரதான அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சூரியனும் சஜிதா செய்கிறது, இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. சூரியன் எவ்வளவு பிரம்மாண்டமான கோள், அது கிட்ட யாரும் போக முடியுமா? யாருமே போக முடியாது. சூரியன் எங்கேயோ இருக்குது, நாம் இங்கே வசிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே, அந்த நோவு கழிச்சோம்னா கடுமையான வெயில் வரப்போகுது. இப்பவே சூடு உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கு. அப்ப அந்த சூரியன் எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த மனித சமூகத்தின் மீது ஏற்படுத்துகிறது. வரக்கூடிய இந்த வெயில் காலம், இப்ப வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அன்னைக்கு டிவியில சொல்றாங்க தகவல் செய்தி, என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வெயில் அதிகமா இருக்கும் இந்த வருஷம், ஐம்பது வயதை தாண்டியவர்கள் எல்லாம் வெயில கொஞ்சம் போறது கொஞ்சம் தவிர்த்துக் கொள்ளுங்கள், ஏன்னா வெயில் சூட்டினால் பாதிக்கப்பட்டு பல பேர் இறந்து போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சூரியன் எங்கோ இருந்து கொண்டு அவ்வளவு பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அந்த சூ அந்த சூடு உஷ்ணம், அப்ப அது பக்கத்துல போக முடியுமா? அது அவ்வளவு பிரம்மாண்டமானது. அதுவும் ரப்புக்கு கட்டுப்படுகிறது.
கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறேன் என்ற பெயரிலே அரிசிக்கு கீழ் சுஜூதில் விழுந்து விடுகிறது ரப்பின் கட்டளையை எதிர்பார்த்த நிலையில். ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் கனவு ஒன்று கண்டேன், அதில் நான் ஒரு மரத்தின் பின்னால் நின்று தொழுதேன், அங்கு சஜிதா செய்தேன். ஒரு மரம் இருந்தது, பின்னால் நின்று தொழுது, அந்த இடத்துல நான் சஜிதா செஞ்சேன். நான் சஜிதா செய்ததை பார்த்து அந்த மரமும் சுஜூது செய்தது. மட்டுமல்ல, அப்போது அந்த மரம் அல்லாஹ்விடத்தில் சொல்லலாம். என்ன சொன்னுச்சு? யா அல்லாஹ், நான் செய்த சஜிதாவுக்கு எனது கூலியை எனது ஏட்டில் நீ பதிவு செய்வாயாக, என்னிலிருந்து ஒரு பாவத்தை நீ அழித்து விடு யா அல்லாஹ். உன்னுடைய அடியார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து நீ எப்படி அமல்களை ஏற்றுக்கொண்டாயோ அதுபோன்று நான் செய்த இந்த அமலையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த மரம் சொன்னது. நான் இதை கனவில் கண்டேன் என்று பெருமானாரிடத்தில் அவர் விவரித்தார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஜிதாவின் வசனத்தை ஓதி அந்த நேரத்தில் சுஜூது செய்துவிட்டு மரம் என்ன சொன்னதோ அதை பெருமானார் அப்படியே சொல்லி காண்பித்தார்களாம். இவருடைய கனவில் அந்த மரம் என்ன வார்த்தையை சொன்னதோ அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன் என்று ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார். அப்ப இங்க என்ன விளக்குறாங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரமும் சுஜூது செய்கிறது, மரமும் தொழுகிறது. மட்டுமல்ல, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் பெருமானாரோடு ஒரு பயணத்தில் இருந்தோம், எங்களுக்கு தண்ணீர் தீர்ந்து விட்டது, தண்ணீர் தேவைப்பட்டது, உதவு செய்வதற்கு இன்ன பிற தேவைகளுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போய் தண்ணியை போய் தேடுங்கப்பாண்டாங்க. பாலைவன பகுதி அல்லவா, தண்ணீரை தேடி கொண்டு வாருங்கள் என்றார்கள். சற்று நேரத்தில் ஒரு சிறு குவளையில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கரத்தை அதனுள் நுழைத்தார்கள். பின்பு பரக்கத்தின் பக்கம் வாருங்கள் என்று எங்களை அழைத்தார்கள். நாங்கள் நெருங்கி சென்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கரத்திலிருந்து, முபாரக்கான கரத்திலிருந்து தண்ணீர் அப்படியே பொங்கி வருவதை கண்டோம். அப்போது நாங்கள் உண்ட உணவு, அந்த சஹாபி சொல்றாங்க, நாங்கள் உண்ட அந்த உணவு தஸ்பீஹ் செய்ததை நாங்கள் செவிமடுத்தோம் என்று சொன்னார்கள். அப்ப இந்த இடத்துல ரெண்டு விஷயம். ஒண்ணு, பெருமானாருடைய மோஜிசா. பெருமானார் ஒரு சிறிய குவளை, அந்த குவளையில தண்ணி கொண்டு வந்து கொடுக்கப்படுது. பெருமானார் கையை நுழைத்தார்கள், தேவையுடையவர்கள் அதிலிருந்து பயன்படுத்தி கொண்டார்கள். அப்படி ஒரு தகவல், எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டாங்க. கையிலிருந்து பெருமானார் விரலிலிருந்து தண்ணீர் சுரக்கிறது. இது இப்படி அல்ல, பலமுறை நேர்ந்து நடந்திருக்கிறது. இந்த ஹதீஸ் புகாரியில தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஒண்ணு. இரண்டாவது, அந்த சஹாபி சொல்றாங்க, நாங்கள் உண்ட உணவு அந்த நேரத்தில் தஸ்பீஹ் செய்ததை பார்த்தோம்.
அப்ப நாம் சாப்பிடுகிற சாப்பாடும் தஸ்பீஹ் செய்கிறது. ஞானவான்கள் சொல்லுவார்கள், நாம் அப்படியே சாப்பாட்டை உருட்டி வாய்க்குள்ள தள்ளிடுறோம். ஆனா ஒவ்வொரு உணவு துகளும் ரப்பிடத்தில் அனுமதி பெற்ற பிறகுதான் இந்த தொண்டையை விட்டு கீழே இறங்குமா. அப்போ உணவு துகள்கள் இரவின் ரப்பினுடைய அனுமதி பெறுகிறது என்றால் அது அந்த நிலையில் ரப்புக்கு கட்டுப்பட்டு தொடுகிறது, தஸ்பீஹ் செய்கிறது என்பது பொருளாகும். அதே போல கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வாகனங்கள் மீது அமர்ந்திருந்த நிலையில் சில பேர் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். வாகனம் சொன்னா இந்த நேரத்தில் உள்ள காரு, ஆட்டோ இந்த மாதிரி இல்லை. வாகனம் என்பது அந்த நேரத்தில் குதிரை, ஒட்டகம் இவைகள் தான் வாகனம். அப்ப உயிர் உள்ள அந்த அந்த விலங்கினங்கள் மீது அந்த வாகனத்தை பயன்படுத்துகிற அவர்கள் அதன் மீது அமர்ந்து கொண்ட நிலையில் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாதையை கடந்து செல்லும் போது சொன்னாங்க, அழகிய முறையில் உங்களுடைய வாகன பயணங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பயணம் முடிந்து விட்டால் அந்த வாகனத்தை அழகிய முறையில் விட்டு விடுங்கள். அழகிய முறையில் விடுறது அப்படின்னா அது கண்ணியமா விட்டுருங்க, அதை கொடுக்க வேண்டிய இறைகளை கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி நீங்கள் பயணத்தின் இடையே அந்த வாகனத்தின் மீது நீங்கள் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் ரப்பை தஸ்பீஹ் செய்வதை விட உங்களை விட அதிகமாக அந்த வாகனங்கள் ரப்பை தஸ்பீஹ் செய்கிறது என்று சொன்னார்கள். அப்ப கால்நடைகளும் இறைவனை தொழுகிறது. ஞானவான்கள் சொல்லுவார்கள், மலம், மரம், மலைகள் இவைகளெல்லாம் கியாம் என்று சொல்லப்படுகிற நின்ற நிலையில் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கிறதா. கியாம்னா என்ன? தொழுகையில் நாம் நிற்கிறோமா இல்லையா? இதான் கியாம். கியாம் என்ற நிலையில் இந்த உலகத்தில் வணங்குகிற படைப்புகள் நிறைய உண்டு. அதுல மலை, மரம் இவைகள் எல்லாம் நின்ற நிலையில் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கிறது. அதுக்கு ருக்கு சுஜூதெல்லாம் இல்லை. அடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாய், இந்த நான்கு கால் நான்கு கால் மிருகங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ, ஆடு, மாடு, அதே போல நாய் உள்ளிட்ட இவைகள் எல்லாம், சிங்கம், புலி, கரடி இவைகளெல்லாம் ருக்கோவினுடைய நிலையிலிருந்து அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த நிலையிலிருந்து ருக்கோ, நம்ம ருக்கு செய்யறோமா இல்லையா? முட்டை பிடிச்சி நிற்கிறோம், குடிஞ்சு இந்த இது இருக்கிறதா ருக்கோ. சரி, அதே போல பூரான், பாம்பு, பல்லி, ஊர்ந்து திரியக்கூடிய அந்த விலங்கினங்கள் யாவுமே சுஜூது நிலையில் ரப்பை வணங்கி கொண்டிருக்கிறது. இந்த மூன்றையும் சேர்த்து மனிதன் வணங்குகிறான்.
மனுஷன் நின்று வணங்குகிறான், குனிந்தும் வணங்குகிறான், சுஜூதிலும் வணங்குகிறான், படுத்துக் கொண்டும் வணங்குகிறான். அல்லாஹ் சொல்றான், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும். தங்களுடைய விலாப்புறங்களை சாய்த்த நிலையில் ரப்பை தொழுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட யாவுமே ரப்பை வணங்கிக் கொண்டே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் கத்ல அத்-தஃதஇ வ கால நகீகுஹா தஸ்பீஹ். தவளைகளை கொல்வதை விட்டும் பெருமானார் தடுத்தார்கள். தவளைகளை சாகடிக்காதீங்க, தவளைகளை கொல்லாதீர்கள். ஏன் தெரியுமா? அதனுடைய சப்தம் கல கல கலன்னு சத்தம் போடுதா இல்லையா? இந்த சப்தம் என்பது ரப்பை தஸ்பீஹ் செய்கிறதா. அதே போல தேனீக்கள் பறந்து செல்கிறதா இல்லையா? அப்படியே பறந்து போகும். அப்படி பறந்து போகும்போது ஜிவ்வுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அது வண்டாக இருந்தாலும் அப்படிதான், ஒரு மாதிரி ரீங்காரம் இடுகிற சப்தம், அது அப்படியே சப்தம். இந்த சப்தம் ரப்பை அது தஸ்பீஹ் செய்கிறது. அதை தஸ்பீஹ் செய்யக்கூடிய வல்லமையை அதை அனுபவிக்குமாம் அந்த நேரத்தில். எப்படி தெரியுமா? தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து பல நூறு கிலோமீட்டர் பறந்து சென்று விடும் அந்த தேனி, பறந்து சென்று விடும். காலையில போச்சுன்னு சொன்னா நைட் ஆயிரமா. இரவு நேரத்தில் ஒரு இடத்துல போய் நின்று பிறகு அங்கிருந்து அதுக்கு திரும்ப தெரியாது, திரும்ப வர தெரியாது. அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு சொன்னா, மின்மினி பூச்சி இருக்குது பாத்தீங்களா, அது அப்படியே பறந்து போச்சு. இப்ப இங்க சென்னையில எல்லாம் பார்க்க முடியாது, நீங்க வயல்வெளி இருக்கக்கூடிய ஊர்களில் தான் அதை காண முடியும். அந்த மின்மினி பூச்சி அதனுடைய பின்பகுதியில் லேசா விளக்கு மாதிரி இருக்கும், அப்படியே பறந்து போகும். சிறிய சிறிய விளக்கு போன்று இருக்கும். அந்த மின்மினி பூச்சியினுடைய கூட்டங்களை அந்த தேனீக்கு முன்புறமாக அல்லாஹ் பறக்க விடுவானாம். அதை பின்தொடர்ந்து இந்த தேனி அப்படியே பறந்து அப்படியே வந்து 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 தன்னுடைய வீட்டை வந்து அடைந்து விடும். ஃபசுலுகி சுபுல ரப்பிகி துலுலா. அல்லாஹ் சொல்றான், தேனீக்கு நாம் வகை அறிவித்தோம், உன்னுடைய பாதையில் நீ நுழைந்து செல் என்று. சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, தேனீக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் ஏன் கொடுக்கிறான் அப்படின்னா, அது பறந்து செல்லும் பொழுது சும்மா போறதில்லை, ரப்பை துதிபாடிக்கொண்டே செல்கிறது, துதிபாடிக்கொண்டே செல்கிறது. தங்களுடைய இறக்கைகளை விரித்த வண்ணமாக வானத்தில் வானமண்டலத்தில் பறவைகள் பறக்கிறதா இல்லையா? அதை அப்படியே நிறுத்தி வைக்கிறது யாருன்னு கேட்கிறான் அல்லாஹ். இந்த கழுகுலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே நிற்கும், அப்படியே. இதுவெல்லாம் இறைவனை தஸ்பீஹ் செய்வதால் அடைந்து கொண்ட பலாபலன்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப அந்த ரப்பை துதிபாடாத, இறைவனை வணங்காத, வழிபடாத, இறைவனை தொடாத படைப்பு இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அனைத்துமே இறைவனுக்கு கட்டுப்படுகிறது, அனைத்துமே இறைவனுக்கு நன்றியுடையதாக இருக்கிறது. ஆனால் மனிதன் என்று எடுத்துக்கொண்டால் மனுஷன்தான் பல நேரத்துல கோளாறு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ரப்புக்கு கொடுத்தாலும் இறைவனை திட்டுவான், இறைவன் எடுத்துக்கொண்டாலும் இறைவனை திட்டுவான். துன்பம் வந்தால் ரப்பின் பக்கம் நெருங்கி வருவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த ஆதமுடைய மகனுக்கு ஏதாவது சோதனையை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் பள்ளிவாசலுக்கு வர்றான், ரப்பே ரப்பே அல்லாஹ் அல்லான்னு சொல்றான். பிறகு நான் அவனுடைய துன்பத்தை நீக்கி வைக்கிறேன், பிறகு என்னை கண்டுகொள்ளாமல் அவன் சென்று விடுகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக ரப்பை தஸ்பீஹ் செய்யாத எந்த படைப்பும் இந்த அகிலத்தில் இல்லை. எனவே மனிதர்கள் இவர்கள் இவைகளிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அங்க சொல்லித் தர்றான், அனைத்துமே தஸ்பீஹ் செய்துப்பார். நீ மட்டும்தான் தொழுகிறேன்னு நினைச்சு பெருமைப்படாத, நீ மட்டும்தான் திக்ரு செய்யறேன்னு நினைச்சு பெருமைப்படாத, என்னால் படைத்த அனைத்துமே தஸ்பீஹ் செய்கிறது. உயிர் உள்ள வரைக்கும் இறைவனை தொழுது தஸ்பீஹ் செய்து வாழ்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக.